என்ன மணி எட்டரை ஆயிடுச்சு, இந்த பையனும் பொண்ணும் இன்னும் சாப்பிடவே இல்லையே, என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பத்மாவும் டிஃபன் ரெடி பண்ணிட்டாலும் என்னன்னு தெரியல, ஆஃபீஸ்க்கு வேற டைம் ஆயிட்டு இருக்கு. பத்மா, பத்மா, டிஃபன் ரெடியா இல்லையா? டைம் ஆயிட்டு இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. பிள்ளைங்கெல்லாம் வந்தா எல்லாரும் சாப்பிட்டுட்டு நீங்க கிளம்ப வேண்டியதான்.
காவியாவும் சூர்யாவும் ரூம்லயே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல, டைம் ஆயிடுச்சு, எல்லாம் காலேஜ் ஆஃபீஸ் போக வேண்டாம்.
அவியா எழுந்துட்டாங்க, இப்பதான் ரெடி ஆயிட்டு இருக்கா. சூர்யா தான் இன்னும் எந்திரிக்கல, அதான் போய் எழுப்பி விட்டுட்டு அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தேன். பசங்க ரெடி ஆகி வரட்டும், நீங்க வாங்க சாப்பிடலாம்.
இல்ல பத்மா பரவாயில்ல, பசங்க ரெடி ஆகி விட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம். Hello, oh boss, good morning. இங்க எல்லாரும் மீட்டிங் வந்துட்டாங்க, எல்லாம் டைம் ஆகுதுன்னு கோவமா இருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாங்க பாஸ். பிரகாஷ் போனை வை, நான் கிளம்பி வரேன். It's not bad. Hi, எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். என்னடா எடுத்த எடுப்புல இவனை காமிக்கிறாங்க, அப்ப இவன் தான் இந்த கதையோட ஹீரோவா இருப்பானோ அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க நினைச்சதெல்லாம் சரிதான், நான் தான் இந்த கதையோட hero. I am Surya Prakash. Hari, இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல முடியாது, எதா இருந்தாலும் கதையை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஆமா, நீங்க இன்னைக்கு தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க.
என்னமோ தெரியலடா, என் பையன் தினம் தினம் எனக்கு அழகாயிட்டு போற மாதிரியே தெரியுது.
ஆரம்பிச்சிட்டீங்களா? காலையிலேயே அம்மாவும் பிள்ளையும் உங்க அலப்பறைக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சு.
ஆமாப்பா, நீங்க சொல்றது சரிதான். எங்க அம்மா ரொம்ப மோசம், அண்ணனையே தான் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, என்னை கண்டுக்கிறதே இல்லப்பா.
ஏன்னா இன்னைக்கு நேத்து நடக்கிறதா அடைச்சலாம், எப்பவும் இந்த வீட்டுல நடக்கிறது தானே, அதெல்லாம் நீ கண்டுக்காத.
அதனாலதான்ப்பா நான் பேசாம அமைதியாவே இருக்கேன். அம்மா எப்ப பார்த்தாலும் உன்னையே தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்கன்னு ரொம்ப பண்ணாத. ஆ, அங்கேயே நின்றுட்டு இருக்காம வா, வந்து எனக்கு டிஃபன் எடுத்து வை. அவளை பத்தி உனக்கு தெரியாதாப்பா, அவ எப்பவுமே அப்படிதான். சரி நீ வா சாப்பிடலாம்.
இல்லம்மா, எனக்கு சாப்பிட்றதுக்குலாம் டைம் இல்லை, எனக்கு ஆஃபீஸ்ல ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதை போய் நான் அட்டன் பண்ணணும். ஸோ நான் வெளில சாப்பிட்டுக்கிறேன், நீங்க போங்க, நீங்க போய் எல்லாரோட சேர்ந்து சாப்பிடுங்க.
அப்பா நீ இப்படி சொல்ற, சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்ட. உனக்கு பிடிச்சதா பார்த்து பார்த்து செஞ்சிருக்கேன், அம்மா சமைச்சது சாப்பிடாம போயிருவியா நீ?
சரிம்மா, ஃபீல் பண்ணாதீங்க. இவ்வளவு தூரம் நீங்க சொல்லும்போது நான் சாப்பிடாம போவேனா? சரி வாங்க, நீங்க என்ன என்ன செஞ்சிருக்கீங்க எல்லா ஐட்டத்தையும் நான் சாப்பிட்டு தான் போவேன், வாங்க.
சரிப்பா வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ, நீங்க எனக்காக செஞ்ச எல்லா ஐட்டமும் நான் சாப்பிட்டேன், ஓகேவா? அப்புறம் நீங்களும் ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்காதீங்க, சரியா? சீக்கிரம் சாப்பிட்ருங்க.
சரி சூர்யா, நீ சாப்பிடலன்னா தான்டா நானும் சாப்பிட மாட்டேன். அதான் நீ சாப்பிட்டல, சந்தோஷமா இனி நானும் சாப்பிடுவேன்.
ம் ஓகேம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா.
ம் சரிம்மா. ஏ வாலு வரட்டா?
ஐயோ அம்மா. டேய் அண்ணா, இப்போ எதுக்கு என் தலையில நீ குத்துன?
அதுவா, இனி முதல்ல கலாய்ச்சல்ல, அதுக்கு தான். பா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன். ம் சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
பாருங்கப்பா அண்ணனை எப்படி தலையில அடிச்சுட்டு போறான்னு. ஆமாண்டி, இப்போ என் பையன் தலையில அடிச்சுதான் உனக்கு ரத்தமா ஊத்துது. போ, போய் காலேஜ் கிளம்புற வேலையை பாரு. தானே நீ எனக்கா சப்போர்ட் பண்ணுவேன், எப்பவுமே உன் பையனுக்கு தானே சப்போர்ட் பண்ற. சரி ஓகே பாய், நான் காலேஜ் போயிட்டு வரேன். பா பாய்ப்பா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ம் சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
நீங்க நீங்க வாங்க, சாப்பிட்டு இன்னும் டேப்லெட் போடல, வந்து போடுங்க.
ம் சரி பத்மா, நீ போ, நான் வந்து டேப்லெட் கொடுக்குறேன்.
இந்த வேலையே வேணாங்க, இப்படியே விட்டேன்னா நீங்க மறந்துடுவீங்க, அப்புறம் எனக்கு தான் பிரச்சனை. வாங்க, கையோட நான் மாத்திரை எடுத்து தரேன்.
சரி பத்மா போ, போய் மாத்திரை எடுத்து வை, நான் வர்றேன். என்னடா என் பையன் இவ்வளோ சாஃப்ட் கேரக்டரா இருக்கான்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல, அவன் இங்க மட்டும்தான் அப்படி. அதுவும் அவன் அம்மாட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் மட்டும்தான் அப்படி. அவன் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாவே வேற சூர்யாவாயிருவான். அவனை பத்தி போக போக தெரிஞ்சுக்குவீங்க, பாருங்க.
நீங்க இன்னும் நீங்க சோஃபாலேருந்து எந்திரிக்கலையா?
இதோ வந்துட்டேமா.
கமலி, ஏ கமலி, கமலி எந்திரிச்சிட்டியா இல்லையா? கனவுல கூட இந்த பாரதி நம்ம நிம்மதியை தூங்க விட மாட்டா போல இருக்கே. கமலி, கமலி எந்திரிச்சிட்டியா? எந்திரிச்சிட்டேம்மா, குளிச்சிட்டு இருக்கேன், நீ போ, நான் ரெடி ஆகி வரேன். சரி சரி, குளிக்கிறதுக்கு லேட் பண்ணாம சீக்கிரம் குளிச்சுட்டு வா, அப்புறம் வந்து சாப்பிடாம வேற போயிடுவேன். ஆ சரிம்மா, நீ போ, நான் வர்றேன். காலேஜ் சேர்ந்து வருஷம் மூணு ஆயிடுச்சு, இன்னும் பொறுப்புங்கிறது சுத்தமாக இல்லை. மூணாவது வருஷம் படிக்கிற பிள்ளை மாதிரியா இருக்கிறா. காலேஜ் போக போகிறோம், லேட் ஆக போகுதுன்னு சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்புறது கிடையாது. எப்போதான் மாற போகிறாளோ. பாடா, செம்ம டைமிங். நான் தூங்கிட்டு இருக்கிறத மட்டும் அம்மா வந்து பார்த்துருந்துச்சு, அதோட நான் செத்தேன். நல்ல வேளை எந்திரிச்சாச்சு. சரி சரி, இதுக்கப்புறம் நம்ம லேட் பண்ணோம்னா அவ்வளோதான், இந்த பாரதி மறுபடியும் பாட்டா பாட ஆரம்பிச்சிடும். சீக்கிரம் குளிச்சுட்டு கீழே போகிறது தான் நமக்கு நல்லது. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, பொட்டு மட்டும் வச்சுட்டா கிளம்ப வேண்டியதான். ஹாய், நான் தான் கமலி, இந்த கதையோட ஹீரோயின். நான் காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன். மற்ற எதுவும் நான் சொல்லலை, எதா இருந்தாலும் கதையை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஓகே, டைம் ஆயிடுச்சு. கீழே மட்டும் இப்போ நான் சாப்பிட போல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எங்கள் அம்மாவே வந்துருவாங்க. ஓகே பாய், கதையில பார்க்கலாம். நான் ரெடி, சாப்பாடு ரெடியா? அம்மா என்ன சாப்பாடு செஞ்சிருக்க? மேடம் என்ன சாப்பாடுன்னு சொன்னாதான் சாப்பிடுவீங்களோ, இல்லைன்னா சாப்பிட மாட்டீங்களோ? இல்லம்மா, என்ன சாப்பாடுன்னு சொன்னீங்கன்னா சாப்பிடலாமா இல்லை வேண்டாமான்னு யோசிப்பேன்ல. நீங்க வர வர உனக்கு வாய் அதிகமாயிருச்சு, எல்லாம் உங்க அப்பா கொடுக்குற செல்லம் தான், அவரை தான் சொல்லணும்.
ஏய், நான் என்ன பண்ணேன்? காலையில ஏன் எனக்கு வம்புக்கு வர்ற?
அப்புறம் எல்லாம் நீங்க கொடுக்குற செல்லம் தான். இப்படி இவ பண்ணிக்கிட்டு இருந்தா இவ போற இடத்துல நம்ம தான் கை கட்டி நிக்கணும்.
இங்க இருக்கிற வரையும் தானே சந்தோஷமா இருக்க முடியும். அவளை ஏன் இவ்வளவு டார்ச்சர் பண்ற நீ?
டார்ச்சரா? நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு டார்ச்சர் மாதிரி தெரியுதா? சரி சரி, அவளை கல்யாணம் பண்ண கொடுக்குற இடத்துல ஏதாவது கேள்வி கேட்பாங்க. அப்போது எனக்கு எதுவும் தெரியாது, எதா இருந்தாலும் உங்க அப்பாட்ட கேட்டுக்கோங்கன்னு நான் கையை கட்டி நிற்பேன். எதா இருந்தாலும் நீங்களே சொல்லிக்கோங்க.
சரி சரி, இப்ப எதுக்கு காலையில இவ்வளவு டென்ஷன் ஆகுற? எல்லாரையும் சிரிச்ச முகத்தோட வெளியே அனுப்பணுமா இல்லையா? இப்படி உருன்னு இருந்தா நல்லாவா இருக்கு? அம்மா, இந்த ஆகாஷ் எங்க போனா? காலையில இருந்து ஆளையே காணோம்.
காலையிலே நேரமா எந்திரிச்சு கிளம்பி அவன் ஆஃபீஸ் போயிட்டான், ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு. உங்க பொண்ணு மாதிரி என் பையன் என்ன சோம்பேறியா? அவன் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி பண்ணுவான்.
போதும் போதும், காலையிலே ஆரம்பிச்சிட்டு உன் பையனோட புராணத்தை. டிஃபன் எடுத்து வை, சாப்பிட்டுட்டு நாங்க கிளம்புறோம்.
ஆமாப்பா, இந்த அம்மாங்களுக்கெல்லாம் என்னதான் பிரச்சனையோ, ஆம்பளை பசங்களை தான் ரொம்ப பிடிக்குது. அப்புறம் எதுக்கு இந்த பொம்பளை பிள்ளைங்களாம் பெத்துக்கிறாங்கன்னு தெரியல. போதும் கமலி, வர வர உனக்கு வாய் ரொம்ப நீளுது. ஒழுங்கா சாப்பிட்டுட்டு காலேஜ் கிளம்புற வழியை பாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் காலேஜ் முடியறதுக்கு ஒரு மாசம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் இது மாதிரி காலையில வந்து என்னை எழுப்பிட்டுலாம் இருக்கக்கூடாது. காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் பத்து மணி வரை நிம்மதியா தூங்கணும். தூங்குவடி தூங்குவேன். காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் கத்துக்கிற வழியை பாரு. அப்படி இல்லையா ஏதாவது ஒரு வேலைக்கு போற வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்த பத்து மணி வரையும் தூங்குற வேலையெல்லாம் இங்கே ஆகாது சொல்லிட்டேன். ஆ பாருங்கப்பா, இந்த அம்மாவை காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் கூட என்னை ஃப்ரீயா இருக்க விட மாட்டேன்னு இப்பவே சொல்றாங்க. நீங்க ஏன் தான் இந்த அம்மாவை கட்டினீங்களோ? வேற ஏதாவது நல்ல அம்மாவை பார்த்து கட்டியிருக்கலாம்ல.
நானும் என்னம்மா பண்றது? என் தலையில விதிச்சது என்னமோ உங்க அம்மா தான். என்ன பண்ண முடியும்?
போதும் போதும், காலையிலேயே அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் என்னைய வம்புகளுக்கெல்லாம் தூக்கம் வராதே. சரி சரி, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புங்க, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு.
கமலி, சாப்பிட்டியா? இதுக்கப்புறமும் நம்ம இங்க உட்கார்ந்து உங்க அம்மா நம்மள அடிச்சே துரத்திடுவா. வா, ஒழுங்கா கிளம்பிடலாம்.
ஆமாப்பா, நீங்க சொல்றதும் சரிதான். இன்னும் கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துருந்தோம் அம்மா கண்டிப்பா நம்மளை தர தரன்னு இழுத்து கொண்டே விட்டுருவாங்க. வாங்க வாங்க கிளம்பலாம். சாப்பாடை எப்பவும் போல மிச்சம் வச்சிடாம எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துரு, சரியா? சரிம்மா, எப்ப பார்த்தாலும் உனக்கு இதே வேலையா போச்சு, சாப்பிட்டு வந்துரு சாப்பிட்டு வந்துரு. சாப்பாடு நல்லா இருந்தா சாப்பிட மாட்டேனா என்ன? அடி வாங்குவே நீ, எப்ப பார்த்தாலும் உனக்கு இதே வேலையா போச்சு, ஒழுங்கா எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துரு. சரிம்மா, சாப்பிட்டு வந்துடுறேன். அவன் காலேஜ் விட்டதுக்கு அப்புறம் நேரா வீட்டுக்கு வந்துடணும், எங்கேயும் போகக்கூடாது, சரியா? நான் எங்க போறேன்? காலேஜ் விட்டு நேரா வீட்டுக்கு வர போறேன். நீ இதை தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கி, ஏமா இப்படி பண்ற? அம்மா பண்றது பொம்பளை பிள்ளை பெத்துட்டேன், அதெல்லாம் நான் இப்ப சொன்னா உனக்கு புரியாது. நாளை பின்னைக்கு நீயும் ஒரு பொம்பளை பிள்ளை பெத்துட்டு அதை அப்படி வழி அனுப்பும் போது இப்படி எல்லாம் சொல்லுவேன். அப்ப யோசிச்சு பாப்ப, அம்மா அப்படி எல்லாம் சொன்னாலே அப்படின்னு. போதுமா, அதுக்கெல்லாம் இன்னும் எவ்வளவோ டைம் இருக்கு, அதுக்குள்ளேயும் ஏன் இப்படி பண்றீங்க? சரி சரி, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு காலேஜ் டைம் ஆயிரும். நான் கிளம்புறேன், பாய். பா, நான் காலேஜ் போயிட்டு வரேன், பாய்.
சரிம்மா, பாத்து கவனமா போயிட்டு வா.
ம் சரிப்பா, போயிட்டு வரேன், பாய்மா. இருக்க இருக்க இன்னும் குழந்தை மாதிரி தான் நடந்துக்கிறா.
பாரதி, நீ எதுக்கு கமலிகிட்ட எப்ப பார்த்தாலும் கடுமையாவே நடந்துக்கிற? கொஞ்சம் பாஸ்பரியமா பேசலாம்ல.
ரொம்ப அவன் மேல பாசம்லாம் இருக்குங்க. நீங்களும் அவகிட்ட ஓவரா பாசம் காட்டுறீங்க. அவ அண்ணனும் அவளை தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடுறான். இப்படி எல்லாரும் ஓவரா பாசம் காட்டினா அவ கெட்டு குடிச்சவரா ஆயிட மாட்டாளா? யாராவது ஒரு ஆள் கண்டிப்பா இருந்தா தானே அவ மனசுலயே கொஞ்சம் பயம் இருக்கும். இவங்க எல்லாம் சும்மாவா சொல்லியிருக்காங்க பொம்பளை பிள்ளைய வீட்டுல வச்சிருக்கிறது வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்க மாதிரின்னு.
சொல்றதும் சரிதான். சரி, நானும் ஆபீஸ் கிளம்புறேன்.
ம் சரிங்க, பார்த்து கவனமா போயிட்டு வாங்க.
என்ன டைம் ஆயிடுச்சு, இன்னும் கமலியை காணோம். என்னடி ரேணு, டைம் ஆயிடுச்சு, காலேஜுக்குள்ள போகாம இன்னும் இங்கே நின்றுட்டு இருக்க? அக்கா அதாண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வா போலாம். சரி ஓகே, வெயிட் பண்ணு, நான் போய் ஸ்கூட்டி பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே வா, நான் அங்கே வெயிட் பண்றேன். ரொம்ப மேலேயா இருக்கான். கட்டினா இவனை மாதிரி ஒரு பையனை தான் கட்டணும்னு நினைக்கிறேன். என்ன பண்றது, இவன் கோவத்தை பார்த்தாவே இவனை மாதிரி பையனே வேண்டான்னு தோணுது. ஆனா இவனை மாதிரி அழகான பையன் கிடைக்கிறவன்லாம் கொடுத்து வச்சவன்.
பிரகாஷ், நான் வரதுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு யார் கோவப்பட்டது? ஆ அது வந்து அது வந்து பாஸ் சொல்ல மாட்டேல. சரி ஓகே, இதுவே லாஸ்டா இருக்கணும். இது மாதிரி கம்ப்ளைண்ட் இனிமே வந்துச்சு என் முன்னாடி யாரும் உட்கார முடியாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். Okay boss. ஆ hello சொல்லுங்கம்மா.
என்ன சூர்யா, லஞ்ச் சாப்பிட்டியா இல்லையா?
ஆமா கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு நான் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றேன்.
என்ன சூர்யா நீ டயத்துக்கு சாப்பிட்றதில்ல? நீ என்ன வேலை பார்த்தாலும் சரி, அதை அப்படியே வச்சுட்டு ஃபர்ஸ்ட் போய் சாப்பிடு.
சரிம்மா ஓகே, நான் சாப்பிட்றேன். ஓகே ஆ வச்சிடறேன். பாஸ், நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லு, அதை தப்பா எடுத்துக்கலாமா வேண்டாமான்னு நான் அப்புறம் சொல்றேன். இல்ல பாஸ், ஆஃபீஸ்ல எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுறாங்க, நீங்க என்னன்னா உங்க அம்மாவுக்கு பயப்படுறீங்களே. பிரகாஷ், உனக்கிட்ட நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? கொஞ்சம் பக்கத்துல வாவேன். பாஸ், நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன் பாஸ், நீ எதுவுமே சொல்ல மாட்டேன். உன்னை எதுவும் பண்ண மாட்டேன் பிரகாஷ், பக்கத்துல வா. பாஸ், நான் காலேஜ் படிக்கும்போது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தனும் இன்னொரு பொண்ணும் ரொம்ப உருகி உருகி லவ் பண்ணாங்க. நானே பார்த்து ஆச்சரியப்பட்டேன்னா பாத்துக்க, லவ் பண்ணா இவங்கள மாதிரி தான்ப்பா லவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஒரு நாள் என் ஃப்ரெண்டு கிட்ட அந்த பொண்ணு இன்விடேஷன் கொண்டாந்து கொடுத்தா. என்ன இன்விடேஷனா இருக்கும் நீ சொல் பார்க்கலாம். பாஸ், எனக்கு எப்படி பாஸ் தெரியும், நீ நீங்களே சொல்லிருங்களேன். என்ன பிரகாஷ் நீ, சரி விடு நானே சொல்றேன். அவளோட கல்யாண பத்திரிகை கொண்டாந்து கொடுத்தா. என்ன பாஸ் சொல்றீங்க, மேரேஜ் இன்விடேஷனா? அந்த பொண்ணும் உங்க ஃப்ரெண்டும் தானே லவ் பண்ணாங்க. தான் பிரகாஷ் நானும் சொல்றேன், என்னோட ஃப்ரெண்டும் அந்த பொண்ணும் ரொம்ப க்ளோஸா லவ் பண்ணாங்க. ஆனா என் ஃப்ரெண்டோட இன்னொரு பையன் பணக்காரனா இருந்ததுனால அவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். அப்ப இந்த பொண்ணுங்களெல்லாம் பத்தி நீ என்ன நினைக்கிற? தெரியல பாஸ், அதையும் நீங்களே சொல்லிருங்களேன். அட என்ன பிரகாஷ் நீ எதுக்குமே ஆன்சர் பண்ண மாட்டேற. சரி விடு, எனக்கு அதனாலேயே எந்த பொண்ணுங்களுமே பிடிக்காம போயிடுச்சு. சரியா, எனக்கு பிடிச்ச ரெண்டே ரெண்டு பொண்ணுங்கன்னா அது என்னோட அம்மாவும் தங்கச்சியும் தான். அவங்க என்ன சொன்னாலும் செய்வேன். அவங்க மேல மட்டும்தான் எனக்கு பாசம் அதிகமா இருக்கும். அது ஒண்ணும் பயம் கிடையாது, புரிஞ்சுதா? ஓ ஓகே பாஸ், சாரி பாஸ். திரும்ப இது மாதிரி வந்து என்கிட்ட ஸ்டூபிட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. ஓகே போ, போய் வேலை பாரு. ஓ ஓகே பாஸ், ஓகே பாஸ்.
ஏய் கமலி, காலையிலே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், ஏன் காலையில நீ லேட்டா வந்த? வேற என்னடி, எப்பவும் போல எங்க அம்மா அட்வைஸ் மேலே பொல்லிய ஆரம்பிச்சிட்டாங்க, அதான் லேட்டு. ஏய் ரொம்ப ஓவரா பண்ணாதடி, அம்மா எது சொன்னாலும் உன் நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க.
அம்மா ஆரம்பிச்சிட்டியா? வீட்டில் தான் ஒரு பாரதி சமாளிக்க முடியலன்னு இங்கே வந்தேன், இங்கே இன்னொரு பாரதி. சும்மா இருடி.
ஏய் ஏய் அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீங்க உங்க மனசுல உள்ளதை அப்படியே சொல்லணும், சரியா?
சரிடி கேளு.
உங்களோட வருங்கால ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உண்மையதான் சொல்லணும், மனசுல உள்ளதை அப்படியே சொல்லணும், சரியா?
அவ்வளோதானே, சொல்லிட்டா போச்சு. நானே ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். எனக்கு வந்து நல்ல ரிச்சான மாப்பிள்ளைய வேணும்.
ஏண்டி மிடில் கிளாஸ் பையனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
இல்லடி, இப்போ நம்மளோட லைஃபே மிடில் கிளாஸ் மாதிரி தானே, அதனால தான் கொஞ்சம் ரிச்சான பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இருக்கிற வரையும் கொஞ்சம் ரிச்சா இருக்கலாம்ல, அதான். சரிடி, அவ்வளோ சொல்றியே, உனக்கு எது மாதிரி மாப்பிள்ளை வேணும்?
எனக்கு ரிச்சாலாம் இருக்க வேணாண்டி, எங்க போனாலும் சோறு வாங்கி கொடுக்குறவனா இருக்கணும், எனக்கு அதுவே போதும்.
சோறு பைத்தியமே, எங்க போனாலும் இந்த சோறை மட்டும் விட மாட்டே போல இருக்கு.
அப்புறம் எனக்கு வயிற்று பசிக்கும்ல.
சரி சரி, இதை விட கமலி, உனக்கு எது மாதிரி ஹஸ்பண்ட் வேணும் நீயே சொல்லு. எனக்கா? எனக்கு ரொம்ப ரிச்சாலாம் வேண்டாம், எப்பவும் போல நார்மலாக இருந்தாவே போதும். அப்புறம் ரொம்ப கலராக வேணும்லாம் சொல்ல மாட்டேன், மாநரமாக இருந்தால் போதும். நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்கணும். அப்புறம் என் ஃபேமிலியை புரிஞ்சு நடந்துக்கிற மாதிரி இருக்கணும். என் உணர்வுக்கெல்லாம் மதிப்பளிக்கணும். அப்புறம் வந்து எனக்காக எதா இருந்தாலும் செய்யணும்.
சூப்பர் டி கமலி, நீ நினைக்கிற மாதிரி உனக்கு ஹஸ்பண்ட் கிடைக்க என்னோட வாழ்த்துக்கள்.
Thanks D. இந்த ஜென்மத்தில் உனக்கு கல்யாணம் ஆகும்னு எனக்கு நம்பிக்கை இல்லடி. ஏய் ஏன்டி அப்படி சொல்ற? அப்புறம் என்னடி, நீ சொல்ற பையன் ரொம்ப நல்ல பையனா இருக்கணும். அப்படி பார்த்தா இப்போதைக்கு எந்த பையனும் அப்படியெல்லாம் நல்ல பையனெல்லாம் இருக்க மாட்டாங்க. சரி, எனிவேஸ் என்னோட வாழ்த்துக்கள், நீ நினைக்கிற மாதிரி உனக்கு ஹஸ்பண்ட் கிடைக்க. ம் thanks D. நம்ம சொல்றதும் சரிதான், நம்ம சொன்ன மாதிரி நல்ல பையன் இப்பெல்லாம் எங்க இருக்காங்க? கமலி, அம்மா எப்படி வந்த? சத்தமே இல்லாம இருக்க? இப்பதாம்மா இப்பதான் வந்தேன். சரி சரி, என்னாச்சு? ஒரு மாதிரி டல்லா இருக்க மாதிரி இருக்கு. இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் தலையை வலிக்கிற மாதிரி இருக்கு அதான். சரி நீ ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகி, அம்மா காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ம் சரிம்மா. சூர்யா, சூர்யா.
ஆ டோர் ஓப்பன்ல தான் இருக்கு, உள்ள வாங்க.
என்னப்பா எனக்கு சீக்கிரமே எந்திரிச்சிட்ட போல இருக்கு.
ஆமா, எனக்கு ஆஃபீஸ்ல கொஞ்சம் ஒர்க் அதிகமா இருக்கு, அதனாலதான் சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன்.
சரிப்பா, உன்னோட ட்ரெஸ்ஸை கபோர்டில் வச்சிருக்கேன், குளிச்சுட்டு எடுத்து போட்டுக்கோ.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் இனி பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சூர்யா. இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் நீ சந்தோஷமா இருக்கணும்.
ரொம்ப தேங்க்ஸ்மா. எப்பவும் போல இந்த வருஷமும் நீங்களே எனக்கு ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
எப்படி என் பிள்ளைக்கு எப்பவுமே பிறந்த நாள் வாழ்த்து நான் தானே முதல்ல சொல்லுவேன்.
இருக்கிறதுலே பெஸ்ட் கிஃப்ட் என்ன தெரியுமா? என் பர்த்டே அன்னைக்கு நீங்க ஃபர்ஸ்ட் விஷ் பண்றதுதான்.
ம் சரிப்பா, உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன், வா சாப்பிடலாம்.
அம்மா நீங்க போங்க, நான் குளிச்சுட்டு வரேன்.
ம் சரிப்பா, சீக்கிரம் வந்து அப்புறம் அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு போவேன்.
ம் சரிம்மா.
அண்ணா, இந்த ட்ரெஸ் உனக்கு சூப்பரா இருக்கு.
அப்படியா? எங்க அம்மா செலெக்ஷன்ல நல்லா இல்லாமலா போகும்.
ஹாப்பி பர்த்டே அண்ணா.
Thanks Balu. ஆமா, நீ காலேஜ் போலையா?
ஆ, இன்னைக்கு காலேஜ் போகல.
Happy birthday Surya. தேங்க்ஸ்பா. அம்மா அப்பா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
அப்பா, நீ பிறந்த நாள் அன்னைக்குமா ஆஃபீஸ் போகணும்? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் போட. கோயிலில் உன் பிறந்த நாளுக்காக அபிஷேகமும் அன்னதானமும் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் போய் முடிச்சுட்டு வந்துடலாம்.
ஆ ஆஃபீஸ்லயும் எனக்கு அதை விட ரொம்ப முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நீங்க போய் பண்ணிட்டு வந்துருங்க, நான் ஆஃபீஸ் போறேன்.
என்னப்பா நீ பிறந்த நாள் அன்னைக்கு கூட கோவிலுக்கு வர மாட்டே, அம்மாவுக்காக இதை கூட பண்ண மாட்டியா?
அம்மா அம்மா ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ என்ன, நான் கோயிலுக்கு போகணும் அவ்வளவுதானே. நான் போற வழியில ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு தான் போவேன், ஓகேவா?
சரிப்பா, நாங்கள் கோயிலில் அன்னதானத்துக்கு அபிஷேகத்துக்கு சொல்லியிருக்கோம்ல, அதெல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு வந்துடுறோம். நீ கண்டிப்பாக போகிற வழியில ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு போகணும், சரியா?
கண்டிப்பாமா, நீங்க சொல்லி கேட்காம இருப்பேனா? கண்டிப்பா போற வழியில ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு போறேன், சரியா? எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ம் சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
அப்பா நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன். வாலு போயிட்டு வரட்டா?
ஓகேண்ணா, பாய்.
பார்த்து கவனமா போப்பா. ம் சரிப்பா.
எதுக்குடி நீ இன்னும் ரெடி ஆகாம நின்றுட்டு இருக்க? போ, ரெடி ஆகு, நேரத்தோட கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஐயோ ஆமா, ஆரம்பிச்சாத, நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன். எதையுமே சொன்னாதான் செய்வேன், இல்லைன்னா செய்ய மாட்டான். உங்களுக்கு தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்மா, சாப்பிட்டீங்கல்ல, போய் மாத்திரை எடுத்து போட வேண்டியதானே. எல்லாம் டைனிங் டேபிள் எடுத்து வச்சிருக்கேன், எடுத்து போடுங்க போங்க.
சரி பத்மா, போடுறேன்.
ஐயோ அம்மா, கனவா? என்ன இன்னைக்கு ரொம்ப நேரமா தூங்கிட்டோம். எக்ஸாம் வேற நெருங்கிடுச்சு, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கும். சரி ஓகே, இன்னைக்கு கொஞ்சம் படிக்கலாம். என்ன சொன்ன மாதிரி நம்ம நினைக்கிற மாதிரி ஹஸ்பண்ட் நம்மளுக்கு கிடைப்பாங்களா என்னமோ தெரியல. நேற்றுலேருந்து மைண்ட் அப்செட்டாகவே இருக்கு. அவளே படிக்க கூட முடியல, மைண்ட் ரொம்பவே அப்செட்டாக இருக்கு. என்ன பண்ணுறது? சரி ஓகே, கோயிலுக்கு கிளம்பலாம். கோயிலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். சாமி என்னன்னே தெரியல, நேற்றுலேருந்து மனசுக்கு ஒரு நிம்மதிங்கிறதே இல்லாமல் போச்சு. நீங்கள் தான் எதாக இருந்தாலும் பார்த்து சரி பண்ணணும்.
ஹலோ, ஆ சொல்லு அரவிந்த். ஆ ஆ இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுவேன்.
ஹலோ மிஸ்டர், கோயிலுக்குள்ள ஃபோன் பேசக்கூடாதுன்னு தெரியாதா? சாமி கும்பிட வரும்போதே ஃபோன்லாம் சைலண்டில் போட்டு வரணும். இதெல்லாம் தெரியாமல் நீங்களாம் எதுக்கு சாமி கும்பிட வர்றீங்க?
ஆ சொல்லு அரவிந்த். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ், நான் வெளில வந்து பேசுறேன்.
இவனுக்கு எவ்வளோ திமிரு, இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸே பண்ணாமல் மறுபடியும் ஃபோன் தானே பேசி போயிட்டு இருக்கான். பத்தாதக்கு என்னை வேற டிஸ்டர்பன்ஸ்னு சொல்கிறான். கோயிலுக்கு வந்தும் கூட எனக்கு நிம்மதியே இல்லை. இவனால நம்ம ஏன் டென்ஷன் ஆகணும்? சரி, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். என்ன சத்தம் அது? ஏதோ வண்டி மோதின மாதிரி சவுண்ட் கேட்டுச்சே. ஐயோ போச்சே, என் கடை எப்படி நாசம் பண்ணிட்டானே. டி தாத்தா, என்னாச்சு உங்களுக்கு? எதுவும் ஆகலையே?
அதெல்லாம் ஒன்றும் ஆகலமா, ஆனா எங்க கடையை தான் அவன் நாசம் பண்ணிட்டான்.
ஃபோன் பேசிக்கிட்டே காரை பின்னாடியே எடுத்துட்டு வந்து எங்க கடை மேல மோதி கடையை சுக்கு நூறா உடச்சு போட்டு. காரை கூட ஒழுங்கா ரிவர்ஸ் எடுக்க தெரியல, இவெல்லாம் எதுக்கு கார் ஓட்டுறான்? கொஞ்சம் இருங்க பாட்டி, நான் என்னன்னு கேட்டு வரேன்.
கார் வச்சிருந்தா கண்ணு முன் தெரியாத ஓட்டும் போது ஒரு ரிவர்ஸ் கூட ஒழுங்கா எடுக்க தெரியல. நீ எல்லாம் எதுக்குடா கார் ஓட்டுற? உனக்கெல்லாம் எவன்டா லைசன்ஸ் கொடுத்தா? தானே நீ காசு கொடுத்து வாங்கியிருப்ப, எங்களை மாதிரி ஓட்டி காட்டியா வாங்கியிருப்ப?
ஹலோ, இப்ப எதுக்கு நீ இப்படி கத்திட்டு இருக்க? பிரச்சனை எனக்கும் அவங்களுக்கும் தானே, அதை நான் பாத்துக்கிறேன். அவங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணுமோ அதை நான் கொடுத்துக்கிறேன். உன் வேலை என்னமோ அதை பாத்துட்டு கிளம்பு.
நானும் அப்பையிலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், கோயிலுக்குள்ள ஃபோன் பேசக்கூடாது சைலண்ட்ல போடுன்னு சொன்னா என்னை ஏதோ ஒரு கேவலமான புழுவை பார்க்குற மாதிரி மேலேருந்து கீழே வரையும் பார்த்துட்டு நீ படுத்து தெனாவட்டா ஃபோன் பேசிட்டே வெளில வர்ற. சரின்னு வெளியில வந்து பார்த்தா காரை கொண்டாந்து கடை மேலே விட்டு ஏற்றிட்டு உன் பணக்கார திமிரை காட்டிட்டு இருக்கியா? ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பேசணும்னு ஒரு பேசிக் சென்ஸ் கூட உனக்கு தெரியல. நீ எல்லாம் என்ன ஆம்பளை?
என்னடி, நானும் தப்பு பண்ணிட்டேன்னு பொறுமையா அமைதியா இருந்தா நீ உனக்கு வாய் இருக்குன்னு என்ன வேணா பேசிட்டு போவியா? அந்த நாள் அதுவுமே என்னை கை நீட்டி அடிச்சது இல்லாம என்னை ஆம்பளையான் வேற கேக்குறியா? இருடி, ஆம்பளைனா என்னன்னு புரிய வைக்கிறேன் உனக்கு.
டேய், பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு அங்க என்னடா தேடிட்டு இருக்க? அடப்பாவி, இந்த பையன் நாங்கள் இப்படி பண்ணிவிட்டான். அந்த பொண்ணு இப்போ என்ன தப்பா கேட்டுச்சுன்னா அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிவிட்டான். அந்த பிள்ளையோட வாழ்க்கை என்ன ஆகுறது?
பாவம் பங்கஜா, அந்த பிள்ளை நமக்காக பேச போய் இப்படி ஆயிப்போச்சு.